பல்லாவரம் இது தமிழ்நாடு மாநிலத்தின் சென்னை பெருநகர பகுதியில் அமைந்துள்ள செங்கல்பட்டு மாவட்டத்தில் அமைந்துள்ளது. முன்பு ஆலந்தூர் தாலுகாவின் கீழ் ஒரு நகராட்சியாக இருந்தது. இது ஆகஸ்ட் 2015 இல் ஒரு புதிய தாலுகாவாக பிரிக்கப்பட்டது. நவம்பர் 2021 இல் நகரம் தாம்பரம் நகர நகராட்சியுடன் இணைக்கப்பட்டது. சுற்றுப்புறம் அதன் கண்டோன்மெண்ட் மற்றும் பரபரப்பான குடியிருப்பு காலனிகளுக்கு பெயர் பெற்றது மற்றும் சென்னை புறநகர் ரயில்வே நெட்வொர்க்கின் பல்லாவரம் ரயில் நிலையத்தால் சேவை செய்யப்படுகிறது. பல்லாவரம் ஒரு நீண்ட வரலாற்றை கொண்டுள்ளது மற்றும் பழங்கால காலத்திலிருந்து வாழ்ந்து வருகிறது. பல்லவபுரத்தின் ஒரு பகுதியாக இருந்த பல்லவ குடியேற்றத்திலிருந்து இந்த நகரம் அதன் பெயரை பெற்றது. கண்டோன்மெண்ட் மற்றும் ஏரோட்ரோம் பிரிட்டிஷ் ஆட்சியின் போது நிறுவப்பட்டது. ஆங்கிலேயர்கள் பல்லாவரம் மலையில் சார்னோகைச் சுரங்க நடவடிக்கைகளையும் மேற்கொண்டனர். பல்லாவரம் தென்னிந்தியாவின் பழமையான மக்கள் வசிக்கும் இடங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. 1863ஆம் ஆண்டில் பிரிட்டிஷ் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் ராபர்ட் புரூஸ் ஃபுட் பாலியோலிதி காலத்திலிருந்து ஒரு பாலாஸ்ட் குழிக்குள் ஒரு கல் கருவியை கண்டுபிடித்தபோது ஒரு பெரிய தொல்பொருள் கண்டுபிடிப்பு செய்யப்பட்டது. அப்போதிருந்து பல கற்கால கலைப்பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இவற்றில் பெரும்பாலான கலைப்பொருட்கள் தற்போது எழும்பூர் அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ளன. குரோம்பேட்டையுடன் சேர்ந்து பல்லாவரம் பகுதி பல்லவபுரம் என்று குறிப்பிடப்பட்டது. இன்றைய பல்லாவரம் நகரமானது 8ஆம் நூற்றாண்டின் பல்லவ மன்னன் மகேந்திரவர்மனின் காலத்தில் இருந்த அர்ஷ குடியேற்றத்தில் அதன் தோற்றம் கொண்டது. பல்லவரத்தில் உள்ள குகை கோவிலில் பல்லவர்கள் ஆரம்பகால பல்லவ எழுத்துக்களில் தலைப்புகளை வைத்துள்ளனர். இது கிபி 600க்கும் முந்தையது. முகலாய பேரரசு மற்றும் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி ஆகிய இரண்டும் பல்லாவரத்தில் தங்கள் கண்டோன்மெண்ட்களை கொண்டிருந்தன. 17ஆம் நூற்றாண்டில் பல்லாவரம் போர்த்துகீசிய காலனியான சான் தோம் மீது சில காலம் தங்கியிருந்தது. 18ஆம் நூற்றாண்டில் ஆங்கிலேயர்கள் பல்லாவரம் என்ற இடத்தில் செயின்ட் தாமஸ் மவுண்டில் உள்ள ஒரு கண்டோன்மெண்ட்டை தவிர்த்தனர். 20ஆம் நூற்றாண்டின் ஆரம்ப ஆண்டுகளில் வயர்லெஸ் நிலையம் நிறுவப்பட்டது. பல்லாவரத்தில் 1929ஆம் ஆண்டு மெட்ராஸ் விமான நிலையம் திறக்கப்பட்டது. பல்லாவரம் பகுதி ஜமீன் பல்லாவரம், பழைய பல்லாவரம், எஸ்ஸா பல்லாவரம் மற்றும் கண்டோன்மெண்ட் பல்லாவரம் என பிரிக்கப்பட்டுள்ளது. பல்லாவரம் பெரிய ஏரி, அதாவது பெரிய ஏரி, ஒரு காலத்தில் சுமார் 189 ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்த நீர்நிலையாக இருந்தது. சென்னை விமான நிலையத்தையும் ராஜீவ்காந்தி சாலையையும் இணைக்கும் திட்டமான பல்லாவரம் துரைப்பாக்கம் சாலையின் கட்டுமானம் ஏரியை இரண்டாக பிரித்தது. இது பழமையான கற்கால கலாச்சார தளங்களில் ஒன்றாகும். சென்னை பல்லாவரம் வெள்ளிக்கிழமை சந்தை. சென்னை பல்லாவரம் சந்தை வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை நடைபெறுகிறது. இந்த சந்தை 150 ஆண்டுகளுக்கும் மேலாக இருந்து வரும். இந்த சந்தைக்கு சில தனித்துவங்கள் உண்டு. சென்னையின் புகழ்பெற்ற சந்தைகளில் ஒன்று பல்லாவரம் சந்தை. இந்த சந்தையில் வெளி மாவட்டத்தில் இருந்து வரும் வியாபாரிகள் பலரும் வியாபாரத்தில் ஈடுபடுகிறார்கள். சில வியாபாரிகள் வெள்ளிக்கிழமைகளில் மட்டும் பொருட்களை சேகரித்து வந்து இங்கே சந்தையில் விற்கிறார்கள். பலர் முன்பே கடைகளை வைத்திருக்கிறார்கள். ஆனால் கூடுதல் வியாபாரத்தில் ஈடுபடுவதற்கு வெள்ளிக்கிழமைகளில் இங்கு வருகிறார்கள். தற்போது கரண்ட் சவுத் சாலைக்கு இணையாக இயங்கும் சாலை வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அதிகாலை 4 மணி முதல் இரவு 11 மணி வரை சந்தை நடைபெறுகிறது.
ஏழை மக்களின் சூப்பர் மார்க்கெட் பல்லாவரம் வெள்ளிக்கிழமை சந்தையில் அனைத்து விதமான பொருட்களும் மலிவான விலைக்கு கிடைப்பதால் சாமானிய மக்களுக்கு இது சூப்பர் மார்க்கெட்டாக விளங்குகிறது. இந்த சந்தையில் அனைத்து விதமான பொருட்களும் கிடைக்கும். வீட்டுக்கு பயன்படுத்தும் சமையல் பொருட்கள், காய்கறிகள் முதல் மின்னணு சாதன பொருட்கள் முதல் பழமையான பொருட்கள், சிலைகள் வரை இங்கு கிடைக்கின்றன. குறிப்பாக பழங்கால நாணயங்கள் இந்த சந்தையில் உள்ள கடைகளில் பரவலாக கிடைக்கின்றன. இந்த நாணயங்களை வாங்க கடைகளில் சூழ்ந்து இருக்கும் கூட்டத்தினரை காணும்போது தமிழகத்தில் பலருக்கு நாணயங்களை சேகரிக்கும் பழக்கம் இருப்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. செல்ல பிராணிகள் இச்சந்தையில் வீட்டில் வளர்க்கும் வளர்ப்பு பிராணிகள், நாய், பூனை மற்றும் அனைத்து விதமான செடிகளும் இங்கு கிடைக்கின்றன. இதன் காரணமாகவே இந்த சந்தைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் வருகை புரிகின்றனர். வாரந்தோறும் இச்சந்தைக்கு 50,000 வரை மக்கள் வருகை தருகிறார்கள் என அங்குள்ள வியாபாரிகள் கூறுகின்றனர். பல்லாவரம் சந்தையும் நவாப்களும். இந்த சந்தை முதன்முதலில் பல்லாவரத்தில் உள்ள சண்டி தெருவில் ஆடு மாடுகள் விற்கும் சந்தையாக இருந்ததாகவும், சில ஆண்டுக்கு முன்னர்தான் அது திரிசூலம் ரயில் நிலையம் அருகே உள்ள பழைய GST சாலைக்கு மாற்றப்பட்டது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வியாபாரிகள் பலர் இங்கு வியாபாரம் செய்கின்றனர். இங்கு வாரந்தோறும் பல லட்ச ரூபாய்க்கு வர்த்தகம் நடைபெற்று வருகிறது. இச்சந்தை ஏன் வெள்ளிக்கிழமை நடைபெறுகிறது? பலருக்கும் இந்த கேள்வி எழலாம். தமிழ்நாட்டில் ஆற்காடு நவாப் ஆட்சி இருந்தபோது வெள்ளிக்கிழமை வாரச்சந்தை நடைமுறைக்கு வந்தது. அவர்களுக்கு மதராசிலும் சென்னை சில அரண்மனைகள் இருந்தன. வெள்ளிக்கிழமை நவாப்களுக்கு விருந்து அளிக்கும் தினமாக இருந்து வந்தது. இதனால் வெள்ளிக்கிழமைகளில் கால்நடைகள் மற்றும் இறைச்சியை அதிக அளவில் வாங்கினார்கள். இதன் மூலம் அந்த நாட்களில் விற்பனையையும் விற்பனையாளரின் பொருளாதாரத்தையும் திறம்பட அதிகரித்தது. அப்போதிருந்து இந்தச் சந்தை வெள்ளிக்கிழமைகளில் மட்டுமே திறக்கப்படுகிறது. சுவாரஸ்யமான பொருட்களை கொண்ட இந்த பல்லாவரம் சந்தை அங்கு பார்வையிடும் அனைவருக்கும் சிறந்த வர்த்தகம் சார்ந்த அனுபவத்தை அளிக்கிறது.